உலகின் மிக ஆபத்தான சில இடங்களை நாங்கள் ஆராய்வோம். ஆபத்து பகுதியில் எங்கள் முதல் நிறுத்தம் அமேசான். மழைக்காடுகளின் ஆழத்திற்கு நம்மை அழைத்து செல்கிறது. இந்த பரந்த பசுமையான பரப்பு அமைதியானதாக தோன்றலாம், ஆனால் தரையில் அது வேறு கதை.
எண்ணற்ற கொடிய உயிரினங்களின் தாயகம். விஷமுள்ள சிலந்திகள், முதலைகள், திருட்டுத்தனமான ஜாகுவார் வரையிலான உயிரினங்கள். அமேசான் இயற்கையின் மூலசக்தி மற்றும் கணிக்க முடியாத ஒரு இடைவிடாத நினைவூட்டல். இங்கே ஒரு தவறான நடவடிக்கை என்பது நீங்கள் விரும்பாத ஒரு உயிரினத்துடன் ஒரு கொடிய சந்திப்பை குறிக்கும்.
அமேசான் பசுமையிலிருந்து நகரும். எத்தியோப்பியாவின் டானக்கில் மந்த நிலையின் கடுமையான வெப்பத்தில் நாம் நகர்கிறோம். இந்த இடம் உண்மையில் பூமியில் நரகம். வெப்பநிலை அடிக்கடி 120 டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் உயரும்போது நிலமே பெரும்பாலும் எரிகுழம்பு கொதிகலனை போல் உள்ளது. காற்று மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்தது. உயிர் வாழ ஒரு வாயு முகமூடி தேவை. ஆனாலும் வியக்கத்தக்க வகையில் வாழ்க்கை இங்கே தொடர்கிறது. இந்த நிலத்தில் உள்ள அனைத்து முரண்பாடுகளையும் மீறி ஆச்சரியமாக எஸ்ட்ராபில் பாக்டீரியா வாழுகிறது. டானக்கில் நரகத்திலிருந்து நாம் அண்டார்டிகாவின் பனிக்கட்டியில் மூழ்குகிறோம். அண்டார்டிகா பூமியில் மிகவும் குளிரான இடம். வெப்பநிலை 128 டிகிரி பாரன்ஹீட் வரை குறைகிறது. இந்த உறைந்த தரிசு நிலம் நிரந்தரமாக மனித குலம் வாழ முடியாது. தாழ்வெப்பநிலை, உறைபனி மற்றும் தனிமைப்படுத்துதலுக்கு எதிரான ஒரு நிலையான போராகும். அடுத்து சோமாலியாவின் போரால் பாதிக்கப்பட்ட மொகதிசு நகருக்கு பயணிக்கிறோம். உள்நாட்டு அமைதியின்மை மத்தியில் இந்த நகரம் ஒரு ஆபத்து மண்டலமாகும். அங்கு பாதுகாப்பு ஒரு ஆடம்பரமாக உள்ளது. துப்பாக்கி சூடு மற்றும் வெடிசத்தம் தினசரி தாளத்தின் ஒரு பகுதி மற்றும் உயிர் வாழ்வது நகரத்தில் உள்ள ஒரே விளையாட்டு. இறுதியாக உக்ரைனின் செர்னோபில் கதிரியக்க இடிபாடுகளை பார்க்கிறோம். உலகின் மிக மோசமான அணுசக்தி பேரழிவின் தளம். இது ஒரு பேய் நகரம். அங்கு டிக்கில் ஹீகர் கவுண்டர் ஒரு குளிர்ச்சியாக உள்ளது. காற்றில் பரவும் கண்ணுக்கு தெரியாத கொடிய கதிர்வீச்சு விஷம் இதயத்தின் உள்ளே செல்ல நாங்கள் பயணித்துள்ளோம். அமேசான் முதல் சினோபாலின் கதிரியக்க இடிபாடுகள் வரை ஒவ்வொரு இடத்திலும் ஆபத்து வெவ்வேறு வடிவத்தை எடுக்கும். உயிர் வாழ்வது அன்றாட சவாலாக இருக்கும் இடங்கள் இவை. இருப்பினும் ஆபத்து இருந்த போதிலும் இந்த இடங்கள் வாழ்க்கையின் அசைக்க முடியாத அளவிற்கு சான்றாகும். உண்மையில் உலகம் ஒரு ஆபத்தான இடமாக இருக்கலாம், ஆனால் இது மிகவும் ஆபத்து. இதுதான் கணிக்க முடியாதது. உயிர் வாழ்வை ஆபத்திலிருந்தும் வாழ்க்கையை மரணத்திலிருந்தும் பிரிக்கும் மெல்லிய கோடு இந்த ஆபத்தான இடங்கள் நம் உலகின் அடக்க முடியாத அழகுக்கு ஒரு சான்றாகும். ஒரு அழகு அதன் ஆபத்துகள் இருந்த போதிலும் தொடர்ந்து நம்மை வசீகரித்து உற்சாகப்படுத்துகிறது.